நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது பல குருமார்களால் மறைக்கப்பட்ட சுடலை மாடன் மந்திரம். சுடலை சுடலை மாடன், வண்ணார மாடன், தளவாய் மாடன் இப்படின்னு ஒரு அறுபத்தி நாலு மாடன் இருக்குது. இது வந்து கேரளாவிலேருந்து வந்தது. கேரளாவும் தமிழ்நாடும் ஒன்றா இருக்கும்போது இது வந்து வந்த தெய்வந்தேன் இந்த சுடலை மாடன். இந்த மாடனை பற்றி சொல்லணும்னா, இது வந்து சிவனுடைய அஞ்சாவது அகோர முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பல வழிகளில் இருக்குது. இதுவும் வந்து சுடுகாட்டில் வந்து வழிபடுறது இந்த மாடனுடைய வழிமுறையை. ஆனால் அதை வந்து எங்கள் தாத்தா வந்து பழங்காலமாக வந்து இதை எளிய முறையில் கும்பிடணும் அப்படின்ற மாதிரி இதை அவர் கற்றுக்கிட்டார், இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும். அதனால் பல தடவை அனுபவப்பட்டதுனால இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் பதிவிடு பதிவிடுகிறோம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு செப்புத்தகட்டில் வரைஞ்சி முதல்ல ஒரு தாயத்து மாதிரி போட்டுக்கிறேன்னா, அதுக்கப்புறம் ஆறுக்காறு எந்திரத்தில் ஆறுக்காறு தகட்டில் இந்த எந்திரத்தை வரைஞ்சி இதுக்கு தேவையானது பூரா வந்து அப்பம், பொறி, கடலை, அரளிப்பூ, சாமந்தி பூ, இந்த ரெண்டு பூ வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்தாப்புல வந்து ஈரல் ஈரல் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மூல மந்திரம் இப்போ வந்து இந்த இதில் எழுதியிருக்கேன். இந்த மூல மந்திரத்தை நல்லா படிச்சுக்கிறேங்க. ஓம் அங் அங் கிரீங் குரோங் குரோங் ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் மையும் வருக வருக யங் வங் சிங் மங் நங் வா வா சுடலை மாடா என் முன் நிற்க சிவாகா அப்படின்னு இந்த மந்திரம். இந்த மந்திரத்துக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்திரத்தில் வரைஞ்சி ஒரு ஒரு பொம்மை மாதிரி வச்சுருந்தாலும் சரி, இல்லை மாடனுடைய ஃபோட்டோ வச்சு செஞ்சாலும் சரி, இதை காலையில் மாலையில் நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது மாடன் வந்து ஒரு பதினஞ்சிலேருந்து பதினெட்டு நாளைக்குள்ள நல்ல ஒரு காட்சி தருவார். இது வந்து பெரும்பகுதியாக கனவுல தான் காட்சி தர்றார். ஆனால் வந்து பல நல்ல காரியங்களையும் செய்கிறாரு, கெட்ட காரியங்களுக்கும் பயன்படுத்த பயன்படுத்தலாம். இதில் வந்து நல்ல காரியம் வந்து எளிதாக பயனாகும். இதை வந்து இந்த மந்திரத்தை எழுதி ஒரு ஒரு தாயத்தா போட்டு கொடுத்தாலே வேலை செய்யக்கூடியது இந்த சுடலை மாடை மந்திரம்.
அந்த மாதிரி வந்து இந்த மந்திரம் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கப்பட்டது. எவ்வளவோ மந்திரங்கள் இருக்குது. சுடலை மாடனுக்கு, தளவாய் மாடனுக்கு, வண்ணார மாடனுக்கு, இப்படி வந்து பலவிதமான மாடன்கள் இருந்தாலும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப கைகண்ட முறையினால் இந்த மந்திரத்தை நாங்கள் வந்து வெளியிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இது மாந்திரீகம் மாந்திரீகம் செய்கிறவங்களும் பயன்படுத்தலாம். சும்மா சும்மா அதாவது விரும்பினவங்களும் பக்தியாக இருந்து விரும்பினவங்களும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். யாதொரு கெடுதலும் செய்யாது. இதுக்கு வந்து கோழி ஈரல் வச்சுதான் கும்பிடணும். அதனால் எந்த ஒரு கெடுதியும் கிடையாது. இந்த மந்திரத்தை திருப்பியும் இந்த மந்திரம் வருது, இதை பயன்படுத்துங்க. மிக்க நன்றி.